கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அங்க பிரச்சனை பண்ணுறாங்களே, அது ஏன் பண்ணுறாங்க? யாரை கேட்கணும்? நான் என்னமோ காலைல காலைல அங்க பிரச்சனை பண்ணுற மாதிரியும், இதை வந்து அந்த ஆள் கோயிலில் வந்து பார்த்துட்ட மாதிரியும்,
என்னை ஒருத்தர் கேட்க சொல்லி அனுப்பிச்சாரு, கேளுங்க அப்படின்னாரு. என்னப்பா அதில் ஏதாவது சயின்ஸ் இருக்கா, அதில் ஏதாவது ஆன்மீகம் இருக்கா?
எல்லாத்துலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்கும். எல்லாத்துலேயும் என்ன இருக்கும்? ஒரு பெனிஃபிட் இருக்கும். வெஸ்டர்ன் டாய்லெட்டில் விட இந்தியன் டாய்லெட்டு பெனிஃபிட்டுன்னு ஒருத்தன். ஏன் மச்சி உட்காந்துருப்ப, இங்கே ரெண்டும் அமுக்கி இருக்குன்னு. இன்னும் ஒருத்தன் ஆன்மீகவாதி வர சொல்லிடுவான், அந்த கையை எடுத்துன்னு போய் அங்கே வச்சு பட் அமுக்கின்னு உட்காருன்னு. இப்போ சுத்தனை என்ன வச்சுக்க தொப்பை குறையும். நான் ஒரு நாள் அங்க பிரதர்சனம் பண்ணாதனால தான் தொப்பை பெருசாகிடுச்சோ என்னவோ. உடம்பு ஒரு ஷேப்புக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சுத்தினா. மனமும் ஒரு மாதிரி, புத்தியும் ஒன்றா ஒரு மாதிரியே ஆகும். சில பேர் நான் பண்ண பாவத்துக்கு அகப்பிரதட்சணம் பண்ணி தீர்த்துக்கிறேன்னு கூட பண்ணுவாங்க. அவன் பொண்டாட்டி தாண்டி எக்ஸ்ட்ரா ஆஃபர் எதனா வச்சுருந்துருப்பான், பாவத்தை தீர்த்துன்னு இருப்பான். இல்லை புள்ள பொருளைன்னா சுத்தனா வந்திருக்கும்னு யாரோ சொல்லியிருப்பாங்க. இல்லை சுத்தினாலும் வர்றதுக்கும் வருது. உடம்பு சுற்றுது, கரெக்ட் தானே? தன்னை தானே பனிஷ் பண்ணுறதுக்கு 1008 விஷயம் சொல்லி கொடுத்துக்கிறான். அங்க பிரதர்ஷனம் யார் பண்ணுறாங்க? அந்த கோயிலில் இருக்கிற பூசாரி பண்ணாரா? எப்போனா அங்க பிரதர்ஷனம் பூசாரி பண்ணி பார்த்துக்கிறியா? ஏன் பண்ணல? எவன் கெட்டிக்காரனோ, எவன் உஷாராகிறானோ அவன் எப்படி வாழ்வான்? எவன் லூஸாக அவன் என்ன பண்ணுவான்? சொல்கிறதெல்லாம் செஞ்சுன்னு இருப்பான். என்ன பண்ணலாம்? நான் அதுதான் சொல்கிறேன் உனக்கு. அவரு இவரெல்லாம் கிடையாது. ஆடு என்ன பண்ணும்? தலையாட்டம் தண்ணி தெளிச்சா எதுக்கு? நீ ஏன் அந்த மாதிரி மாட்டிக்கின? முருகா முருகா. இப்போ ஐயா முருகா சொல்லிட்டா நம்ம வேலை எடுத்து குத்திக்கலான்னா யார் பிரச்சனை? ஒருத்தர் சிங்கப்பூர் போயிட்டு கூட காலில் நடந்துனுங்கிறான். என்னென்னு கடவுள் இருக்குதா இல்லையான்னு தர்க்கமும் வரப்போனா, ஆனால் காவடி தூக்கின்னு தெரியலாம். என்ன செய்யலாம்? பாரம்பரியமாக செஞ்சுன்னுக்கிறாங்களாமா, என்ன பண்ணுறது? சில பழக்கத்தை நம்மளால் என்ன பண்ண முடியுது? இல்லை, விடுறதே இல்லை. என்னை பாருன்ற நெத்தி போட்ட வச்சுக்கண்ணே. போன வாரம் முந்தின வாரம் தேவைப்பட்ட நாளைக்கு ஒரு பக்கம் பட்டை ஒரு பக்கம் நாம கூட வச்சுன்னு வரலாம் தானே?
அதை அத்தனை செஞ்சாலும் செய்வீங்க.
ஆ ஆமாம் செய்வேன். இதெல்லாம் பெரிய விஷயம். ஏன் நெத்தி ஏன் இஷ்டம் என்ன செய்வேன்? என்ன இதெல்லாம் பிரச்சனை? அங்கே பிரச்சனை ஓனமா உனக்கு பண்ணணுமா பண்ணிக்கோ, ஓனன்னா விட்டுரு. ஏன் பண்ணுறாங்கன்னா என்ன? அவர் பூச்சி இது பண்ணுறாரு, நம்ம போய் கேட்கலாமா அவரை? ஏன் எப்படி ஒருத்தர் மாட்டுக்கறி சாப்பிட்டா அவர் இஷ்டம் சாப்பிட்றாரோ அந்த மாதிரி அங்கப்பிரதட்சணம் பண்ணால் அவர் இஷ்டம் என்ன பண்ணிக்கலாம். என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன்னா உன் இஷ்டம்னு சொல்லி விட்டுருவேன். ஆனால் என் இஷ்டம் அது இல்லை. சில பேருடைய இஷ்டமும் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன் கவனமாகறவங்களாம் எப்படி தாங்கிறான், ஏன் பண்ணல? அந்த சூடு சூட அந்த கல்லில் எதுக்கு சுற்றி வர? அது வர ரெண்டு பேர் ஊட்டின்னு வர போனோம். இன்னத்துக்கு துணி வர இழுத்துக்கும் திரும்ப இழுப்பாங்க, துணி இழுத்துக்கும் திரும்ப இழுத்துப்பாங்க. என்ன மாதிரி ஆளுங்களாம் எப்படா போகும்னு பார்த்துருக்கோம். அங்கே அங்கே பிரச்சனை பண்ணிருப்பாங்க, நான் நடப்புறது பிரச்சனை பண்ணிருப்பேன். கால் மாட்டில் தான் நடப்பேன் அது கூட. யா அங்கே பிரச்சனை அவங்க பண்ணிருப்பாங்க, இங்கே கொம்பு ஏந்து நின்றுக்கும். தடியும் கையம்மா சுற்றி நிற்பேன். யார் பிரச்சனை? ஏன் பண்ணுறாங்க இப்போ அவங்க? எனக்கு தடி ஏந்துன்னுட்டா அவங்க அவங்க இஷ்டம். ஏன் நம்ம என்ன பண்ண முடியாது, தலையிடக்கூடாது. இது வந்து நம்ம கேள்வியும் கேட்கக்கூடாது. ஏன் அவன் மத சடங்கு அவன் இஷ்டமான பண்ணிப்பாங்க, மன்னிப்பான்.
வார்த்தையில ஏதோ ஆன்மீக ரகசியம்.
ஆமாம்மா,
நீங்க ஏதாவது பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
பட்டை கொட்டெல்லாம் ஆன்மீகம் கிடையாது ராஜா. நான் என்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு பேர் தான் ஆன்மீகம். நான் என்னை கொண்டாட்டமாக வச்சுக்கணும். நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே போக போகிறேன், எப்படி இருக்கிறேன்னு தெரிஞ்சு இது மட்டும்தான் ஆன்மீகம். மற்றதெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. புக்கு படிக்கிறது, மனப்பாடம் பண்ணுறது, மந்திரம் சொல்கிறது, புரியுதா? வேர்த்து இறைப்பு எழுதும் போது வேதம் வந்து புது 4 வேதம் தெரிஞ்சுக்கிறேன், திருவேதி 3 வேதம் தெரிஞ்சுக்கிறேன், சதுர்வேதியெல்லாம் சொன்னாக்கா இல்லைன்னா இது இல்லை. திருவேதினா 3 வேதம் தெரிஞ்சவர், சதுர்வேதினா 4 வேதம் தெரிஞ்சவர். 2 வேதம் தெரிஞ்சால் அவர் பேர் தூபே. நீ தூபேவானாரு, திருவேதி என்னாரு, இல்லைன்னா வாரு சதுர்வேதி என்னாரு. ஆனால் கடவுள் எத்தனை? ஒன்றுக்கு ஏன் இத்தனை புக்கே? புக்கே வேணாம், ஒன்று நான் உணரணுமா இல்லையா? அந்த ஒன்று இப்போ இருக்குதா இல்லையா? இப்போ எங்கே இருக்குது இது? கேள்வி சுருக்கின்னு வந்து எங்கே நிறுத்து? உங்ககிட்ட நிறுத்து. அங்கே பிரச்சனை அவர் பண்ணுறாங்க, அவங்க இஷ்டம். ஏன் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு காரணம் இருக்கும். பொண்டாட்டி மதியணும்னு பண்ணிருப்பான், புருஷனை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பொண்டாட்டி பண்ணிருப்பா. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நோயெல்லாம் நல்லா ஆயிடுச்சு, நல்ல வேலை வச்சுச்சான்னா நான் அங்கே பிரச்சனை பண்ணுவேன்ட்டு உடனே புருஷன்காரன் சொல்லுவான், எனக்காகன்னு. எங்கள் அம்மா எனக்காக மொட்டை வச்சுன்னா நாங்கள் உங்கள் கடன்லாம் தீரணுன்றதுக்காக மொட்டை வச்சுன்னாங்க. ஒரு பைக் வாங்குறது துட்டு இன்னும் கொடுக்க மாட்டேன், காலாட்டினே இல்லைன்ட்டாங்க. என்ன பண்ணலாம்? இப்போ மொட்டை எதுக்கு வச்சாங்க அவங்க? அதான் முடியும். அவனுக்கு அங்கே புருஷன் பண்ண முடியுது, பண்ணுகிறாரு அவர். அவர் பிரச்சனை நமக்கு என்ன? என்ன வர கேட்டேன் நான் ஏன் பண்ணுவேன்? பாவம் இல்லை நான். ஐயோ கடவுளே, பதில் சொல்லிட்டானா? பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.